அதனால் எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அக்கா. ஆமாம் ஆமாம், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் தானே எல்லாரும் வேண்டுவோம். Okay okay. Karthibalan bro வாங்க, ஹாய் சொல்லியிருக்கீங்க. சிவா hi bro. சபி எந்த ஊர் உங்களுக்கு? உங்கள் ஃபுல் நேம் சபியா அப்படிங்கிறாங்க நம்ம சாப்ஜி ப்ரோ. உங்கள் நேம் என்ன அக்கா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் அக்கா. அப்படியா? ஃப்ரீ ஃபயர் என்னோட நேம் கீதா. என்னோட channel name Geetha's kitchen. Channel பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஆமாம் சாப்ஜி ப்ரோ, கன்னியாகுமரின்னு சொல்கிறாங்க அண்ணா. My live ப்ரைவேட்டில் இருக்குது. பப்ளிக்கில் விட சேஞ்ச் பண்ண அக்கா. என்னோட ஐடியில் ஃபோட்டோ தெரியுது பார்த்தீங்களா? இப்போ தான் வச்சேன் ஃபோட்டோ ஒரு ஆள்கிட்ட கேட்டு. ஆ ஓ, ஃபோட்டோ வேற ஒருத்தவங்ககிட்ட கேட்டு வச்சிங்களா நீங்கள்? சூப்பர் சூப்பர் சாப்ஜி ப்ரோ. அப்படியே ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கங்க. சூப்பர். தேவாண்ணா என்னோட ஃபோட்டோ வச்சுருக்கேன் பாருங்கங்கிறாங்க. அதுதான்டா ரேகா, நியூ யூடியூப் ஸ்டூடியோ போய் அதை, ஆமாம், ப்ரைவேட் இருந்தால் பப்ளிக்கு ஓகே பண்ணு. யூடியூப் ஸ்டூடியோ போக தெரியுமா உனக்கு அப்படிங்கிறாங்க தேவாண்ணா. சந்த சாப்ஜா தம்பி, நீ கற்பகம் லைவ்ல இருக்கும்போதே பார்த்துட்டேன் அப்படிங்கிறாங்க தேவாண்ணா. அப்பாஸ், நீங்கள் இப்போ தான் லைவ் போடுவீங்களா இல்லை எப்போவுமே லைவ் வருவீங்களாக்கா? நான் இப்போ தான் ஒரு லைவை பார்க்குறேன், உங்கள் லைவை பார்க்குறேங்கிறீங்களா? ஆமாம் ஆமாம் ப்ரோ, சாயந்தரம் ஈவினிங் லைவ் போடுவேன் ப்ரோ. ஓகே தேவாண்ணா டன்னு சொல்கிறாங்க ரேகா சிஸ்டர். ஓகே அக்கா, நான் ஊட்டி நீலகிரியா? ஊட்டி நீலகிரி டிஸ்ட்ரிக்ட். கோல்டுக்கா? அப்படியா? ஓகே ஓகே, அப்படியா? கூல். ரேகா சிஸ்டர் லைக் டன்னா. Thank you Rekha sister. எக்காங்கிறீங்க. ஆனந்த் bro வாங்க, வணக்கம் ப்ரோ. அக்கா அப்படியே லைவ் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பாருங்க, என்னோட ஃபோட்டோ தெரியுதான்னு. எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் சாப்ஜி ப்ரோ, எடுத்துட்டேன் ப்ரோ. நாகராஜ் ப்ரோ ஹலோ அக்கா, உங்கள் வீட்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கேன் அப்பாஸ் ப்ரோ. வீட்டுக்காரங்களும் நல்லா இருக்காங்க. சாப்பாடு அக்கா.
கார்த்தி ப்ரோ சாப்பாடு சாம்பார், வெண்டைக்காய் தொக்கு. ஓமன் மஸ்கட்டா?
சாப்பிட்டா.
எனக்கு 10க்கு 12 பானர் கொடுங்க. சாஜி ப்ரோ, உங்க ஐடி மாதிரி இன்னொன்று ஒன்று வந்திருக்கு பார்த்தீங்களா? ஓமன் ப்ரோவா நீங்கள்? உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா ஓமன் ப்ரோ? அக்கா இன்னைக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகலாமா? உட்காந்து வீடியோ போட்டுட்ருக்கீங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? அதெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. அப்பாஸ் ப்ரோ, நீங்கள் கோயில் பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க. ஓகே அப்பாஸ் ப்ரோ, இப்போ தான் முஸ்லீமு நமாஸ் பண்ணுவோம் நீங்கள். என்ன சொல்லுங்க புரியலை. தேவா அண்ணா ஃபோட்டோவை பார்த்தீங்களா? ஓகே ஓகே அண்ணாங்கிறாங்க. அவர் பெயரை கேளுங்கள் அக்கா. ஓமன் ப்ரோவோட பேரை கேளுங்க. அதுதான் ஓமன் மஸ்கட்டுன்னு வந்திருக்கீங்களே பிரதர், உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்க. நாங்கள் ஓமன் ப்ரோனாலே நம்ம சாப்ஜி ப்ரோ ஞாபகம் தான் எங்களுக்கு வரும். நீங்களும் ஓமன் மஸ்கட் போட்டிருக்கீங்களே, பேர் என்னன்னு சொல்லுங்க.
நான் பச்சை பாறை வரைக்கும் ஓப்பன் பண்ணாங்க.